தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர்கள் கட்சியின் சார்பாக புலம்பெயரும் தொழிலாளர்களின் பிரச்சினை குறித்த கருத்தரங்கு சென்னையில் நடைபெற்றது. கட்டுமான தொழிலாளர்கள், வீட்டு பணியாளர்கள், ஓட்டுநர்கள் போன்ற அமைப்பு சாரா தொழிலாளர்கள் தரமான வேலை, நல்ல சம்பளம் என்கின்ற நம்பிக்கையோடு வெளிநாடுகளுக்கு புலம்பெயர்ந்து செல்கின்றனர். ஆனால் அந்த நாடுகளுக்கு சென்ற பிறகு பல்வேறு இன்னல்களுக்கு இந்த தொழிலாளர்கள் ஆளாகின்றனர். குறிப்பாக முகவர்கள் மற்றும் துணை முகவர்களால் போலியான வாக்குறுதிகள் வழங்கப்பட்டு அதிக அளவில் பணம் பெற்றுக்கொண்டு டூரிஸ்ட் விசாவில் வெளிநாடுகளுக்கு தொழிலாளர்கள் அனுப்பி வைப்பதாகவும், அந்த நாடுகளுக்கு சென்ற பின் சொல்லப்பட்ட வேலையோ உறுதியளிக்கப்பட்ட சம்பளமோ அவர்களுக்கு கிடைப்பதில்லை என்றும், பல தொழிலாளர்கள் ஒட்டகம் மேய்க்க நிர்பந்தப்படுத்தப்படுவதாகவும், இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வெளிநாடுகளுக்கு சென்ற தொழிலாளர்களின் பாஸ்போர்ட்டுகளை அந்த நாட்டு முதலாளிகளால் பறிமுதல் செய்து கொள்ளப்படுவதாகவும், இதனால் விரும்பிய நேரத்தில் தொழிலாளர்கள் தமிழ்நாட்டிற்கு திரும்பி வர முடியாத சூழலில் வேலைக்குரிய சம்பளமும் கிடைக்காமல் பல்வேறு பிரச்சனைகளை அந்நிய நாடுகளில் தொழிலாளர்கள் சந்திப்பதால், இப்படிப்பட்ட புலம்பெயர்ந்த தொழிலாளர்களின் பாதுகாப்பிற்காக மத்திய அரசு புலம்பெயர்வோர் மசோதாவை ஒவ்வொரு ஆண்டும் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்தாலும் அதனை நிறைவேற்றி சட்டமாக்கவில்லை. எனவே புலம்பெயர்வோர் மசோதாவை சட்டமாக்கிட வலியுறுத்தியும், தமிழ்நாட்டில் தலைவர் கலைஞர் அவர்களால் அறிவிக்கப்பட்ட வெளிநாடு வாழ் தமிழர்களின் நலச்சட்டம் மற்றும் அதன் மூலமாக அமைக்கப்பட்டுள்ள வெளிநாடு வாழ் தமிழர்கள் நல வாரியம் தற்பொழுது முறையாக செயல்பட தொடங்கியுள்ள சூழலில் அந்த வாரியத்தின் பணிகளை வேகப்படுத்தவும் தொழிலாளர்களுக்கான புதிய திட்டங்களை நடைமுறைப்படுத்திட கோரியும் சென்னையில் இந்த கருத்தரங்கு நடைபெற்றது.
தமிழ்நாட்டிலிருந்து புலம்பெயர்ந்து அயல் நாடுகளுக்கு வேலைக்கு செல்லக்கூடியவர்கள் அங்கே சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்ற நோக்கோடு தான் இந்த கருத்தரங்கு நடைபெற்றது. இந்த கருத்தரங்கை விவசாயிகள் தொழிலாளர் கட்சி ஏற்பாடு செய்தது. தமிழ்நாட்டிலிருந்து கட்டுமான தொழிலாளர்கள், ஓட்டுநர்கள், அதே போல வீட்டு பணியாற்றக்கூடிய பணி செய்யக்கூடிய பெண்கள் போன்றவர்கள் பெருமளவில் மலேசியா, சிங்கப்பூர், துபாய், கத்தார் போன்ற கல்ஃப் கண்ட்ரிகளுக்கு போறாங்க. அங்க போனா பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகிறாங்க. இங்க இருக்கிற ஏஜெண்டுகள் தப்பா சொல்லுவாங்க, உனக்கு வந்து 50,000 சம்பளம், ஏசி ரூம்லேயே வேலை, நீ 2 லட்சம் கொடு, 3 லட்சம் கொடுன்னா வட்டிக்கு பணத்தை வாங்கி கொடுத்துட்டு அங்க போய் மாட்டிக்குவாங்க. போன உடனே முதலாளி பாஸ்போர்ட் எடுத்து வச்சுக்குவாங்க. வேலை பிடிக்கல அல்லது 24 மணி நேரத்துல 20 மணி நேரம் வேலை செய்ய சொல்லுவாங்க. திரும்பி வர முடியாது, பாஸ்போர்ட் அங்கே கையில் போடுது. அங்க போய் வெளிநாட்டுல போனா அடிப்பானுங்க. ஸோ அதுல வந்து இது நிவாரணம் கிடைக்காது. பல தொழிலாளிகள் விபத்துல இறந்து போறான், பாடியை கொண்டு வர முடியாது, அடிபட்டு மருத்துவமனையில் இருப்பான், உதவ முடியாது. இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்காகத்தான் மத்திய அரசை நாங்க வலியுறுத்தி 93இல் போடப்பட்ட புலம்பெயரும் தொழிலாளர் சட்டத்தை மிகுந்த பாதுகாப்போடு அதுல வந்து சப் ஏஜென்ட்களையும் இணைத்து அவர்கள் மீதும் வந்து நடவடிக்கை எடுக்கக்கூடிய அளவிற்கு அந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்று தொடர்ந்து எல்லா கட்சியும் வலியுறுத்துது, நாங்களும் கேட்கிறோம். ஆனால் மோடி பிரதமராக வந்த பிறகு ஒவ்வொரு ஆண்டும் இன்னைக்கு நாளைக்குன்னு சொல்றாங்களே தவிர அந்த பில்லை பாராளுமன்றத்தில் விவாதத்திற்கு வைக்கவில்லை. அதை உடனடியாக வச்சு முறையான சட்டத்தை கொண்டு வந்து வெளின மண்ணில், அந்நிய மண்ணில் நம்முடைய தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டால் அவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை மோடிக்கு வைப்பதற்காக இந்த கருத்தரங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 2010ஆம் ஆண்டு எங்களுடைய கோரிக்கை ஏற்றுக்கொண்டு அன்றைய முதலமைச்சர் தலைவர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டு அளவில் வெளிநாடு வாழ் தமிழர்களுக்கான ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள். அந்த சட்டம் 10 ஆண்டு கால அதிமுக ஆட்சியில் முடக்கி வைக்கப்பட்டது. மீண்டும் தளபதி அவர்கள் முதலமைச்சராக வந்த பிறகு அந்த சட்டம் தூசி தட்டப்பட்டு இன்றைக்கு நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அந்த சட்டத்தை கொண்டு ஒரு வாரியம் அமைச்சிருக்கிறாங்க, வெளிநாடு வாழ் தமிழர் நல வாரியம். அந்த வாரியத்தில் வெளிநாட்டுக்கு போற தொழிலாளர்கள், போய் வந்த தொழிலாளர்கள் பதிவு செய்து கொண்டால் அவர்களுக்கு நிறைய திட்டங்கள் இருக்கு. 60 வயதுல பென்ஷன் கொடுக்குறோம், பிள்ளைகள் கல்விக்கு திருமணத்திற்கெல்லாம் உதவி செய்கிறோம். இன்னும் அந்த வாரியத்தை செம்மைப்படுத்த வேண்டும், திட்டங்களை கூடுதலாக்க வேண்டும் என்கிற கோரிக்கையும் முதலமைச்சருக்கு இந்த கருத்தரங்கு மூலம் வைத்திருக்கிறோம்.
சார், ஹிந்தி பேசும் மாநிலங்களில் கூட தான் தொழிலாளர்கள் இப்போ புலம்பெயர்ந்து போகிறாங்க. பர்டிகுலர் ஏன் ஒரு அது இதில் தயக்கம் காட்டுறது எதுக்கு? என்ன அதான் சட்டத்தை ஏற்ற.
எதுக்கு தயங்கன்றான்? புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள்னால எல்லா தொழிலாளர், இந்தியா முழுவதும் இருக்கிற தொழிலாளி. தொடக்கத்துல தென் மாவட்டங்களில், தென் மாநிலங்களிலிருந்து அதிகமா போனாங்க. இப்ப பாத்தீங்கன்னா யூபி, ஜார்க்கண்ட், உத்தரப்பிரதேசம், அந்த பீகார் போன்ற பகுதியில தான் நிறைய வெளிநாடுகளுக்கு போறாங்க. ஆனா மத்திய அரசு மோடிக்கு வந்து தொழிலாளர்கள் மீது அக்கறை இல்லை. அவர் முதலாளிக்கான ஒரு ஆட்சியை செய்யக்கூடியவர். ஆகவே அவர் தொழிலாளியை பற்றி கவலை கொள்ள மாட்டார்கள். ஆனால் அவன் சிந்திய வேர்வையும் ரத்தமும் தான் அந்நிய செலாவணியாக இந்த நாட்டிற்கு லட்சக்கணக்கான மில்லியன் டாலர்ல பணம் வருது. அதுதான் இந்த நாட்டுடைய வளர்ச்சிக்கு பயன்படுது.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வடமாநில தொழிலாளர்கள் குறித்த கணக்கெடுப்பு தேவைன்னு குறிப்பிடுறாங்க. அது தொடர்பாக நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
இல்ல, அதுக்கான ஏற்பாடு நடந்திருக்குது. இப்போ கட்டுமான தொழிலாளி எவ்வளவு பேர் இருக்கான்றது நாங்க வாரியத்திலிருந்து கணக்கெடுக்கிறோம். ஸோ அவர்களை நாங்க வாரியத்தில் பதிவு செய்திருக்கோம். வெளிமாநில வடமாநில தொழிலாளர்களை பாதுகாப்பதற்கு உள்நாட்டு புலம்பெயர்வோர் சட்டம் ஏற்கனவே இருக்கு, 76லே போடப்பட்டிருக்கிறது. ஸோ அவர்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்கிறோம். அதை இன்னும் எஃபெக்டிவா நடைமுறைக்கு கொண்டு வரணும்.
இல்லை, வடமாநில தொழிலாளர் உள்ளூரில் இருக்க தொழிலாளருக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதா?
அது உள்ளூர்ல ஆள் பற்றாக்குறையால தான் வெளி மாநிலங்கள்ல இருந்து வர்றாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, தமிழ்நாட்டை பொறுத்த மட்டில் கல்வியில, வேலை வாய்ப்புல, தொழில்துறையில இந்தியாவிலே முதன்மையா இருக்குது. ஸோ அங்க மற்ற மாநிலங்கள்ல இப்ப நம்ம தமிழ்நாட்டில் ஒரு கொத்தனாருக்கு ஒரு 1500 ரூபா சம்பளம். ஆனா பீகார்ல, ஜார்க்கண்ட்ல, உத்தரப்பிரதேசல அவனுக்கு 60 ரூபா கொடுத்தாலே பெரிய சம்பளம். ஸோ அவன் இங்க வந்தான்னா ஒரு 1000 ரூபா கிடைக்குதுன்னா அது பெரிய சம்பளம். அதுக்காக இங்க வர்றாங்க. நம்மளால இங்க 1500 ரூபாயை விட துபாய்க்கு போனா 3000 கிடைக்குமான்னா அங்க போறாங்க. அதான் காரணம்.
நன்றி, நன்றி.
புலம்பெயரும் தொழிலாளர்களுக்கான பிரச்சனைகள் குறித்த கருத்தரங்கம் விவசாயிகள் தொழிலாளர்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் என் சுந்தரராஜ் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இளைஞரணியின் தலைவர் வினோத் பொன்குமார், பொதுச் செயலாளர்கள் ஜெகமுருகன், பி சுப்ராயலு, மாநில பொருளாளர் ஆர் சேகர் ஆகியோர் இந்த நிகழ்ச்சியில் முன்னிலை வகித்தனர். பொதுச் செயலாளர் பொறி எஸ் ஜெகதீஷன் அவர்கள் அனைவரையும் வரவேற்று பேசினார். இந்த கருத்தரங்கில் கட்டுமான தொழிலாளர் நலவாரிய தலைவர் பொன்குமார் அவர்கள் தொடக்க உரையாற்றினார். சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் கே எஸ் செஞ்சி மஸ்தான் அவர்களும், தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வி கணேசன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் எஸ் எஸ் பாலாஜி எம்எல்ஏ அவர்களும், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய பொதுச் செயலாளர் KAM Mohammed Abu Bakr ex-MLA அவர்களும், இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய தலைவர் பஷீர் அகமது அவர்களும், திமுக சென்னை தென்மேற்கு மாவட்ட செயலாளர் மயிலை வேலு எம்எல்ஏ அவர்களும், வெளிநாடு வாழ் தமிழர்கள் நல வாரியத்தினுடைய தலைவர் கார்த்திகேய சிவசேனாதிபதி அவர்களும், டி நகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜே கருணாநிதி அவர்களும், மதுரவாயல் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் காரப்பாக்கம் மு கணபதி அவர்களும், விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் KMV Prabhakaraja ஆகியோர் இந்த கருத்தரங்கில் உரையாற்றினர். என்ஆர்டியினுடைய துணை ஆணையர் ரமேஷ் அவர்களும், அருணோதய புலம்பெயர்வோர் அமைப்பு டாக்டர் பெர்டினாண்ட் சாமி அவர்களும், BWI ஒருங்கிணைப்பாளர் கே கோபால் ரெட்டி அவர்களும், தேசிய வீட்டு பணியாளர்கள் சங்க ஒருங்கிணைப்பாளர் M Valarmathi, Geneva global P Balamurugan, JMME director Velankanni, peace டிரஸ்டினுடைய Roopabalan, தொழிற்சங்க கூட்டமைப்பினுடைய பொதுச் செயலாளர் குரு நாகலிங்கம், வழக்கறிஞர் ஹுபாஸ்டின், மாநில துணைத் தலைவர் எஸ் லட்சுமணன், மாநில துணைத் தலைவர் பி கே மூர்த்தி உட்பட பலர் இந்த கருத்தரங்கில் உரையாற்றினர். தலைமை நிலைய செயலாளர் ரஜினிராஜ் அவர்கள் நன்றி உரையாற்றினார். இந்த கருத்தரங்கிற்கான ஏற்பாடுகளை தலைமை நிலைய செய்தி தொடர்பாளர் டி ராஜா அவர்கள் ஒருங்கிணைத்திருந்தார்.